நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலே அடுத்து காதிலே ஒலிக்க இருப்பது ஒரு கவிதை. கவிதையை எழுதியவர் அன்பு கவிஞர், அன்பு அறிவிப்பாளர் பாவலர் தயாளினி சிவநாதன், தாயகத்தில் இருந்து. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிக்குள் செல்கின்றேன். அன்பின் வெகுமதி. அன்புக்கு விலை பேசி ஆவதென்னு புவியிலே, இன்பு கதை பேசி இனியதோர் உறவென்று தன் பக்கம் இழுத்து தயவோடு பழகியவரும் என் கை வறண்டிட எடுத்தே எறிந்திடுவார். பணமென்ற பாதாளத்தை பலரன்பு நிறைந்திட குணமென்ன பண்பு குன்றியே போய்விட இணக்கமின்றியே இனிய வாழ்வும் கசந்திடும். கனமா கனமாய் சாகுமே கண்ணியமும் கட்டுப்பாடும். வீசும் பணத்திற்கு வீழ்ந்திடும் அடிமைகள் நேசம் இழந்தே நித்தமும் மாய்த்திடுவார். பாசமுள்ள உறவுகள் பாக பிரிவினையால் வாசமற்ற மலர் போல வாழ்வும் வசந்தம் மற்றிடுமோ. மனதிலே அன்பிருந்தும் மறந்தனர் பணத்தாலே தனத்தையே மேலோக்கி தவித்தனர் தனிமையிலில் எனக்கோ உனக்கோ என்று போட்டியோடு கணக்கும் நெஞ்சமாய் காலத்தை கழிக்கின்றனர். நன்றி அன்பு கவிஞர். மீண்டும் அடுத்த கவியூடாக உங்களை சந்திப்பேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறும் நான் ஆர்ஜிஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. என் அன்பான அன்பு உள்ளங்களே, உங்களுக்கும் நன்றி.